மனித தவறுகளால உலகம் வறட்சியின் பிடியில சிக்கிறதுக்கு இந்த நாடு இன்னைக்கு ஒரு உதாரணமா இருக்க போகுது. ஆப்பிரிக்கானாலே நம்மளுக்கு நினைவுக்கு வருவது அங்க உள்ள காடுகள், அங்க உள்ள விலங்குகள். அப்படி அந்த இனங்களை அழிஞ்சிட்டா இது நம்ம மனித இனத்துக்கு அடிக்கப்பட்ட முதல் சாவுமணி. ஏன்னா இந்த உலகத்துல விலங்குகள் இல்லைன்னா மனித இனமும் உயிர் வாழ முடியாது. இதுதான் உண்மை. இதுதான் ஆராய்ச்சியிலையும் சொல்றாங்க. அதுலயும் இந்த யானை இனம் அழிஞ்சிருச்சுன்னா நம்ம மனித இனம் அந்த நூற்றாண்டுக்குள்ள அழிஞ்சிரும். ஏன்னா காடுகளை வளர்க்கறதுக்கு முதுகெலும்பா இருக்கிறதே அந்த யானைகள் தான். அந்த யானைகள் போடுற சாணத்து மூலியமா தான் இவ்வளவு பெரிய காடுகள் உருவாகுது, காடுகள் அடர்த்தியாகுது. இந்த ஒரு ப்ராசஸ் நின்றுச்சுன்னா ஏற்கனவே நாம இயற்கையை அழிச்சிட்டோம். இப்ப இருக்கிற இந்த சூழ்நிலை அனைத்துமே மாறப்போகுது. தொழிற்புரட்சி நாம கொண்டு வந்த போலியான வளர்ச்சி இன்னைக்கு இந்த பருவநிலை மாற்றத்துக்கு முதல் அத்தியாயம். அன்னைக்கு ஆரம்பிச்ச அந்த வளர்ச்சி இந்த பூமியை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சுரண்டி மனிதன் தன் லாப நோக்கத்துக்காக மட்டும் உயிர் வாழ்ற மாதிரி மாறிடுச்சு. மனித இனம் வாழ்றதுக்காக எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. இதுவே மனிதனுக்கு மனிதனே வைத்து கொண்ட சூழ்ச்சி. பிற உயிர்களும் வாழ்ந்து நாமளும் இயற்கையோட ஒன்றி வாழும்போது எந்த பிரச்சனையும் இருக்காது. சரி, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஆப்பிரிக்க கண்டத்துல நமீபியாங்கிறது முக்கியமான country. போன 2023ஆம் ஆண்டு ஆப்பிரிக்க கண்டத்துல உள்ள ஒரு நாடான ஜிம்பாப்வேல எல்னினோனால கிட்டத்தட்ட 5,80,000 குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாட்டுனால வறுமையில ஒரு வேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டாங்க. இப்போ ஒரு பகுதி நல்ல மழையும் ஒரு பகுதி வறட்சியும் இந்த எல்னினோ நானினோனால ஏற்படுது. இந்த பருவநிலை மாற்றம் தான் உலகத்தை இன்னைக்கு ஆட்டு வைக்குது. இதுல மனித இனம் கொஞ்சம் கொஞ்சமா அழியுது. இப்போ நமீபியா நாட்டுல நிலவர இந்த பஞ்சம் மிகவும் கொடூரமானது. ஒருவேளை சாப்பாட்டு கூட வழி இல்லாம அந்த நாட்டு அரசு அங்க உள்ள 723 உயிர்களை கொன்று குவிச்சு அதுல கிடைக்கிற இறைச்சியை வச்சு தன் நாட்டு மக்களை காப்பாற்ற முடிவு செஞ்சிருக்காங்க. அந்த வகையில 300 வரி குதிரைகள், 100 காட்டெருமைகள், 50 இம்பாலா மான்கள், 100 எலாண்ட் வகை மான்கள், 30 நீர் யானைகள், 83 யானைகள் என 723 விலங்குகளை கொல்ல உத்தரவிட்டிருக்காங்க. ஏற்கனவே இதே போல வறட்சி வரும்போது 150 விலங்குகளை கொன்று கிட்டத்தட்ட 63 டன் இறைச்சியை பெற்று அந்த நாடு உயிர் வாழ்ந்தது குறிப்பிடத்தக்கது. அதாவது ஒவ்வொரு நாடும் நான் முன்னேற வேண்டும், நீ முன்னேற வேண்டும் என்று அடித்து கொண்டு பருவநிலையை மாற்றங்களை உருவாக்குது. அது எல்லா நாட்டையும் சேர்த்து தான் சொல்கிறேன். அப்படி பருவநிலையை மாற்றத்தை உண்டாக்கும் போது, அதாவது சம்பந்தம் இல்லாமல் இதில் எந்த தப்பும் செய்யாத விலங்குகளும் அழியுது. விலங்குகள் அழிந்து விட்டால் மனித இனமும் உயிர் வாழ முடியாது. அதாவது நம்மை போன்ற வளரும் நாடுகளும் சரி, வளர்ந்த நாடுகளும் சரி, ஏற்படுத்துகிற காலநிலை மாற்றம் என்னன்னே தெரியாத இன்றும் படிக்கிறதுக்கே வசதி இல்லாத ஒரு நாடாக இருக்கிற ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸ்லலாம் மக்கள் பசியும் பட்டினியுமா இறக்குறாங்க. இதுக்கு காரணமே இந்த பருவநிலை மாற்றமும் இங்கே இருக்கிற உலகளாவிய அரசியலும் தான் காரணம். ஒருவரை ஒருவர் அடித்து கொண்டு உயிர் வாழ்றதுங்கிறது மிகப்பெரிய கொடூரமான ஒரு விஷயம். மனிதனம் என்று திருந்துதோ அன்றுதான் பூமி தன்னைத்தானே மறுசுழற்சிக்கு உட்படுத்தி மீண்டும் மனிதனை வாழ வைக்கும். இயற்கைக்கு எதிராக என்ன செஞ்சாலும் இந்த வளர்ச்சிங்கிறது ஒரு மாயை தான். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி.